ஸோ இதில் பார்த்தா தொழிலும் வருது, வீடு வாங்குறதும் இந்த திசையில் வாங்கினா நல்லாயிருக்கு. நீங்கள் இப்போ தென்மேற்குன்னு சொன்னீங்க, அது பார்த்தா தெற்கு பக்கம் சரி மேற்கு பக்கம் சரி நீச்ச பகுதியாக வருது. அது எப்படி சார் சொல்கிறீங்க?
இப்போது அவங்க செலக்ட் பண்ணுற ஒரு வாசலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசலில் செலக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
சரி, உள்ளே போய் அதனுடைய அமைப்பு சரி செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் கிட்ட வராங்க.
சரி,
இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பகுதியில் எதை அமைக்கணும்னு அந்த வாஸ்து எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். வடகிழக்கு பகுதி காலியாக இருக்க வேண்டும். வடகிழக்கு பகுதியில் போய் பெட்ரூமை போடக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? வடகிழக்கு பகுதி காலியாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஃப்ரெஞ்ச் விண்டோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் விண்டோவை வைக்கணும்.
ம்
ஓகேங்களா? என்ட்ரன்ஸ் தான் இந்த பக்கம் இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி முக்கியமாக அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை வைக்கணும்.
ம்
ஓகேங்களா? இந்த மாதிரி பகுதியை அமைச்சிட்டு அவங்க வந்து தென்மேற்கு பகுதியில் வாசல் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய நிகழ்வு எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனாலும் வந்து அந்த ராகுவினுடைய தன்மை இருக்குன்னு சொல்லல, அவங்களுடைய வந்து பெண் நண்பர்கள் ரெண்டு நண்பர்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஏன்னா வாஸ்து பார்த்தே வந்து நம்ம வந்து ஜாதகத்தை சொல்லிடலாம்.
நண்பர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெண் நண்பர்கள்.
பெண் நண்பர்கள்னு சொல்லப்பட ரெண்டு விதமான உறவுகள் அவங்களுக்கு இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா?
ஓகே
இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே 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 ஓகே, புரியுது. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், நீச்ச பகுதியிலேருந்து இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்.
வரும், மாற்றங்கள் வரும்.
ஸோ வீடு நம்ம முக்கியம் முழுசாக வந்து வீடை பற்றியே பேசிட்டு இருக்கோம். வீடு வாங்குறது, இந்த திசை எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். சில இடங்கள்ல பார்த்தா வந்து வீட்டு வாசல் சார் குறுகலாக இருக்கும். குறுகலாக இருந்து வீட்டுக்குள்ளே போகும்போது விரியும். அப்போ என்ன சொல்லுவாங்க, குறுகலான வாசலுக்குள்ளே நுழையிற வீடை வாங்கக்கூடாது, வாசலே வந்து நல்ல பரப்பை பெருசாக இருக்கணும், உள்ள நுழையும் போதே வந்துட்டு ராஜயோகமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே,
அதுனா என்னங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஒன்றுமே இல்லை மேடம். ALP லக்னத்துக்கு 4ஆம் பாவத்தில், இல்லை அக்ஷய ராசின்னு சொல்லுவோம் நம்ம, தசாபுக்திக்கு 4ஆம் பாவத்தில், இல்லை தசாபுக்தியிலேயே கேது பகவான் இருந்தார்னு வச்சுக்கோங்க, குறுகல வாசல் தான் அமையும்.
ஓ சரி,
ஓகேங்களா? அந்த கிரகத்தை பெயர்த்து இன்னொரு இடத்துல வைக்க முடியுமா? என்ன வைக்க முடியாது. குறுகன வாசல் அவங்களுக்கு அமைப்பு இருக்குமா? இருக்கும். அந்த இடத்துல பிள்ளையார் மட்டும் வச்சுட்டு வீட்டு உள் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அதை மாற்றி அமைப்பதன் மூலமாக எல்லாமே சிறந்த முறையில் மாற்றி அமைக்க முடியுமான்னா முடியும்னு சொல்லலாம்.
ஆமாம், அதான் சார். சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, சர்ப்பம் மாதிரி.